நாம் வாழும் பூமியில் எங்கெங்கோ தண்ணீர் இருந்தாலும் வானிலிருந்து வரும் மழை பரவலாக மிகப்பெரிய நீர் ஆதாரமாக உள்ளது. இந்த மழைநீரை சேகரிப்பதில் எந்த அளவிற்கு நமது கட்டமைப்பு உள்ளதோ அதுவே நமது முக்கிய நீர் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மழைநீர் சேகரிப்பில் முக்கிய பங்கு வகிப்பது ஏரிகள், குளங்கள் என்றால் அது மிகையில்லை. இதற்காக பன்னெடுங்காலமாக திட்டமிட்டு நீர்நிலைகள் உருவாக்கப்பட்டு தற்போது அவற்றில் மிகவும் குறைவாகவே பயன்பாட்டில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நாட்டிலேயே மிகப்பெரிய தெப்பக்குளமாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஹரித்திராநதி தெப்பக்குளம் 23 ஏக்கர் பரப்பளவில் கடல் போல் பரந்து விரிந்து அமைந்துள்ளது. காலத்தாலும் ஆக்கிரமிப்புகளாலும் அழிக்க முடியாமல் சிறந்த கட்டமைப்புடன் நான்கு புறமும் படிக்கட்டுகள், கோவில்கள் என அமைக்கப்பட்டதன் பலனாக இக்குளம் இன்றும் பல்வேறு பயன்பாட்டிற்கு உதவி வருகிறது. மன்னார்குடியில் 100க்கும் மேற்பட்ட குளங்கள் பயன்பாட்டில் இருந்து வந்து தற்போது 30க்கும் குறைவாக மாறிவிட்ட நிலையில் ஹரித்திராநதி தெப்பக்குளம் நாட்டிலேயே மிகப்பெரிய தெப்பக்குளமாக சிறந்து விளங்குகிறது. மஞ்சள் நதி என்று பொருள்படும் வகையில் ஹரித்திரா நதி என்று பெயர் கொண்ட இந்த தெப்பக்குளத்தில் வருடத்தில் ஒரு தினம் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான தெப்பத் திருவிழாவும் நடத்தப்படுகிறது. நடுவில் வேணுகோபால சுவாமி கோவிலை கொண்டு ஆன்மீக குளமாகவும் தினசரி மனிதர்கள் குளிப்பதற்கு மக்கள் பயன்பாட்டிற்குரிய குளமாகவும் விளங்கி வரும் இந்த தெப்பக்குளத்தில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் இந்த ஆண்டு படகு போக்குவரத்து ஏற்படுத்தி இதனை மக்கள் மகிழ்ச்சிக்கான இடமாகவும் மாற்றியுள்ளது. மேலும் கோடையிலும் கரைகள் ததும்பும் அளவிற்கு தண்ணீரை கொண்டு சுற்று வட்டாரத்தின் நிலத்தடி நீர்மட்டத்தையும் பாதுகாத்து தருகிறது மன்னார்குடி தெப்பக்குளமான ஹரித்திரா நதி. தூர்தர்ஷன் தமிழ் செய்திகளுக்காக ஆர். விஜயகுமார்.